அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நாம் முதல் 10 நாட்களை முடித்து அடுத்த 10 நாட்களில் அடைஞ்சிருக்கோம். முதல் 10இல் நம்ம ரஹ்மத்துக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவங்களாக இருந்தோம். இந்த இரண்டாவது 10இல் இன்ஷா அல்லாஹ் நம்ம பாவ மன்னிப்புக்காக அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதுக்காக என்ன துவா ஓதணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இரண்டாவது 10இல் ஓதக்கூடிய அந்த பாவ மன்னிப்பிற்கான துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், அகிலத்தார்களுடைய இரட்சகனே, எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய எல்லா தவறுகளையும் எங்களுக்காக மன்னிப்பாயாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டாவது 10இல் பாவ மன்னிப்பிற்காக வேண்டி நம்ம செஞ்ச அனைத்து பாவத்துக்காகவும் இந்த துவாவை அதிகமாக ஓதி அல்லாஹ் தாலாவிடத்தில் தௌபா செய்யக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.